நாம கௌரவ கொலைன்னு ஒரு நாளும் சொல்லக்கூடாது. இது ஆணவ கொலைன்னு தான் சொல்லணும், அழுத்தம் திருத்தமா சொல்லணும். பெரிய சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி கையெல்லாம் கட்டி வருவாங்க. என்ன தியாகியே நீ? ஏதாவது இங்க போய் தியாகம் பண்ணியா? நாட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்தா யார் நீ? பண்ணது பேரு கிரைம், நீ ஒரு மர்டர். ஒரு யுவராஜ பாத்துட்டோம், கண்ணுக்கு தெரியாத யுவராஜ் எத்தனை பேர் இருக்காங்க, அதுக்கு அதுதான் பயம். இவங்களுக்கு எல்லாம் ஃபயர் விடக்கூடியவங்க, அவன் பின்னால என் தலைவன் கொண்டாடக்கூடியவங்க இவங்க எல்லாம் இருக்காங்களே, இவங்க எல்லாம் பொட்டன்ஷியல் கில்லர்ஸ். 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கு, இந்த இடத்துல வேலைக்கு போ அப்படின்னு சொன்னா அந்த பையனால மாத்திக்க முடியும். அப்ப மாத்திக்கவே முடியாத ஒரு ஜாதியை குறிப்பிட்டா அப்படின்னா அதை பேசுறது வந்து முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம். கீழே ஒருத்தர் இருக்கான்னு சந்தோஷப்படுற, ஆனா நீ யோசிக்காத விஷயம் என்னன்னா, உனக்கு மேலேயும் ஒருத்தர் இருக்கான். நீ ஒருத்தன் அடிமையாக நினைப்பது போல உனக்கு மேல இருக்க ஒருத்தனும் உன்னை அடிமையா நினைக்கிறான். கலர் பாருங்க, அந்த கலர் அவனை இரிட்டேட் பண்ணுது. ஒரு அம்பேத்கர் படமோ பெரியார் படமோ இல்ல, வெறும் கலர் போதும் அவனை இரிட்டேட் பண்றதுக்கு. உள்ளபடியே திருநெல்வேலியில தமிழ்நாட்டுல அப்படி ஊருக்கு குறித்து எனக்கு வெக்கமா தான் இருக்கு, அவமானமா தான் இருக்கு. ஆனா திருநெல்வேலிக்கு எல்லாரும் அப்படி கிடையாது. 100 படி ஏறணும். அதுல முதல் படி என்னன்னா ஜாதி பேரை போடுவது நிறுத்துவது. அது 99 படி எப்படி ஏறணும்னு எங்களுக்கு தெரியும், நீ பாடம் நடத்தாத. இந்தியாவில மட்டும் 2017ல இருந்து 2021 வரை 219 ஆணவ கொலைகள் நடந்திருக்கு இந்தியாவில் மட்டும்.